உயிரோடை தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள். I L C Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, தாயகத்திலிருந்து சுயாதீன ஊடகவியலாளர் இரா மயூதரன் அவர்கள் இணைந்து பொது வேட்பாளர் தொடர்பாக அங்குள்ள நிலைமைகளை கொண்டு வர இருக்கின்றார். அது மட்டுமில்லாமல் அந்த பொது வேட்பாளருக்கான சின்னம் கூட இன்று அங்கே அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். அந்த விடயங்களை அறிந்து கொள்வதற்காக இரா மயூதரன் அவர்களை அழைத்திருக்கின்றேன். வணக்கம் இரா மயூதரன் அவர்களே.
வணக்கம் தனான அன்புறவுகளுக்கு.
நேற்றைய உங்களுடைய அரசியல் கள நிகழ்ச்சிக்கு அன்பர்கள் இணைந்து அனைவருமே பாராட்டுக்களை தெரிவித்திருந்தார்கள். எவ்வளவு உன்னிப்பாக நீங்கள் அவதானித்து எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னதாக நீங்கள் கூறிய விடயங்கள் இப்பொழுது நிதர்சனமானது என்பதை மகிழ்ச்சியாக தெரிவித்திருந்தார்கள். தொடர்ச்சியாக உங்களுடைய அந்த ஆய்வினை செய்ய வேண்டும் என்று இங்கே வேண்டுகோளை முன்வைத்திருந்தார்கள். அதனை கூறிக்கொண்டு இன்று தாயகத்தில் பொது வேட்பாளர் தொடர்பாக நீங்கள் கூறிக்கொண்டு வந்த விடயத்தில் இப்பொழுது அந்த பொது வேட்பாளருக்கான சின்னம் அங்கே அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள். அந்த விடயங்களை எங்களுடைய உறவுகளுக்கு முதலில் கூறுங்கள்.
நிச்சயமாக தமிழ் பொது வேட்பாளராக ப அரியநேந்திரன் அவர்கள் போட்டியிடுவதாக தீர்மானிக்கப்பட்டது. அதன் அடிப்படையிலே நாங்கள் முன்னர் பார்த்திருந்தோம், தமிழ் மக்கள் கூட்டணி நீதியரசர் சி வி விக்னேஸ்வரன் அவருடைய கட்சியான தமிழ் மக்கள் கூட்டணியினுடைய மத்திய குழு உறுப்பினர் தான சிற்பரன் அவர்கள் பொது வேட்பாளராக போட்டியிடுகின்ற அரியநேந்திரன் அவர்கள் அவருக்கான கட்டுப்பணத்தை அங்கே செலுத்தியிருந்தார். அதாவது சுயேட்சை வேட்பாளராக அவர் போட்டியிடு போட்டி போட்டியிடுவதாக அறிவிக்கப்பட்ட நிலைமையில் அவருக்கான கட்டுப்பணத்தை அங்கே கொழும்பிலே தேர்தல் தேர்தல்கள் ஆணைக்குழுவிலே சென்று செலுத்தப்பட்டிருந்தது. அந்த வகையிலே நேற்றைய தினம் நண்பகல் பன்னெண்டு மணியுடன் வேட்பு மனுவுக்கான காலம் நிறைவுக்கு வந்தது. அந்த அடிப்படையிலே இன்றைய தினம் காலை ஒன்பது மணி முதல் நண்பகல் முற்பகல் பதினொன்று பதினோரு மணி வரை வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்கின்ற நடவடிக்கை அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையிலே நேற்றைய தினம் பன்னெண்டு மணி வரை நாற்பது வேட்பாளர்கள் வேறு அவர்கள் சார்பாக கட்டுப்பணம் செலுத்தப்பட்டிருந்தது. இன்றைய தினம் அதிலே வேட்பாளர்களுடைய வேட்பு மனு தாக்கல் செய்யப்பட்டு அது பரிசீலிக்கப்பட்டு அதிலே தமிழ் பொது வேட்பாளராக சுயேட்சையாக போட்டியிடுகின்ற அரியநேந்திரன் அவர்களுடைய வேட்பு மனு ஏற்றுக்கொள்ளப்பட்டு பின்னர் அந்த பரிசீலனைகளுக்கு பின்னர் வேட்பாளர்களுக்கான சின்னங்கள் ஒதுக்கப்படுவ ஒதுக்கப்படுகின்ற நிலையிலே தமிழ் பொது வேட்பாளருக்கான சின்னமாக சங்கு சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது அந்த சங்கு வலம்புரி சங்கு என்னுடைய ஒரு தோற்றத்தை ஒத்ததாக அந்த சங்கு சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இப்போதைய நிலைமையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் வருகின்ற செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி நடைபெற இருக்கின்றது. அந்த தேர்தலிலே தமிழ் மக்களுடைய சார்பாக தமிழ் மக்களுடைய ஆதரவு கோரி ஒரு பொது வேட்பாளராக தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் ஒரு ஊடகவியலாளருமான ப அரியநேந்திரன் அவர்கள் பொது வேட்பாளராக தெரிவு செய்யப்பட்டு சிவில் சமூகங்கள் மற்றும் தமிழ் தேசிய பரப்பில் இயங்குகின்ற ஏழு கட்சிகள் இணைந்து உருவாக்கிய தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு சார்பாக ப அரியநேந்திரன் அவர்கள் பொது வேட்பாளராக களமிறக்கப்பட்டிருக்கிறார். ஆகவே தமிழ் மக்களுடைய வாக்கு இந்த தேர்தலிலே சங்கு சின்னத்திலே போட்டியிடுகின்ற ப அரியநேந்திரன் அவர்களை நோக்கியதாக செலுத்தப்பட வேண்டிய ஒரு நிலை இப்போது தேர்தல் ஆணையத்தினால் உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது.
சங்கு சின்னம் அரியநேத்திரன் அவர்களுக்கு ஒதுக்கிட்டிருக்கிறார்கள் என்று நீங்கள் கூறிய விடயங்களுக்காக நன்றி. இனி பொது வேட்பாளர் தொடர்பாக என்ன விதமான நிலைப்பாடு நேற்று தெளிவாக தந்திருந்தீர்கள். ஆனால் நாளாந்தம் சில சில நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. பொது வேட்பாளர் தொடர்பாக என்ன நிலைப்பாடு?
உண்மையில் அதுக்கு முன்னதாக உண்மையில் அந்த நாற்பது வேட்பாளர்கள் தெரிவு செய்ய கட்டுப்பணம் செலுத்தப்பட்டிருந்தது. அதிலே இன்றைய தினம் முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்கள் நேரடியாக வேட்பு மனுவை தாக்கல் செய்திருந்தார்கள். அதிலே இந்த வேட்பு மனுக்களுக்கு எதிராக மூன்று ஆட்சேபனைகள் தெரிவிக்கப்பட்டிருந்தது. உண்மையிலே தேர்தல் ஆணைக்குழுவுக்கு இந்த முறைப்பாடுகள் தொடர்பாக அந்த வேட்புமனு வேட்பாளர்கள் தொடர்பான முறைப்பாடுகள் செய்ய முடியும். அந்த முறைப்பாடுகளிலே தேர்தல் சட்டங்கள், அரசியல் அமைப்பு ஏற்பாடுகளுக்கு அமைவாக அது பரிசீலிக்கப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்படுமாக இருந்தால் அந்த வேட்பாளர் தகுதி நீக்கம் செய்யப்படுவார். அந்த வகையிலே ஒரு மூன்று முறைப்பாடுகள் கிடைக்கப்பட்டதாகவும் அந்த முறைப்பாடுகள் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லாத பட்சத்தில் வேட்புமனு தாக்கல் செய்த முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்களும் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த தேர்தலிலே முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்கள் களத்திலே இறங்குகின்றார்கள். அதிலே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சுயேட்சை வேட்பாளராக போட்டி, அவர் சுயேட்சை வேட்பாளராகத்தான் போட்டியிட்டார். ஆகவே அவருக்கும் சமையல் எரிவாயு, அதாவது கேஸ் சிலிண்டர் சின்னம் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. ஏனைய பிரதான வேட்பாளர்கள் குறிப்பாக நாங்கள் பார்த்ததை போன்று ஐக்கிய மக்கள் சக்தி, தேசிய மக்கள் சக்தி, ஜேவிபி, அதே போன்று பொதுஜன பெரமுன அவர்கள் எல்லாம் ஒரு கட்சி சார்பாக போட்டியிடுகின்ற நிலைமையில் அவர்களுடைய சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு குறிப்பாக தமிழ் பொது வேட்பாளரான அரியநேந்திரனும் ரணில் விக்ரமசிங்கம், தற்போதைய ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்கவும் சுயேட்சையாக போட்டியிட்ட காரணத்தினால் தேர்தல் ஆணையத்தினால் ஒதுக்கப்படுகின்ற சின்னம் தான் அவர்களுக்குரிய சின்னமாக எதிர்பார்க்கப்பட்டது. ஆகவே இதிலே மிக சின்னங்கள் தொடர்பாக எதிர்பார்ப்பு இந்த ரெண்டு வேட்பாளர்களுடைய சின்னங்கள் ஒரு எதிர்பார்ப்பு நிறைந்ததாக இருந்தது. அந்த வகையிலே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆரம்பத்திலிருந்தே இதயம் சின்னத்தை அவர் கோரியிருந்ததாக தகவல் வெளிவந்திருந்தது. என்றால் அந்த இதயம் சின்னம் என்பது மக்களிடையே இலகுவாக சென்றடையக்கூடியதாக ஒரு நிலை இருந்த காரணத்தினால் அந்த இதயம் சின்னம் அவர்களுடைய தெரிவாக இருந்தது. ஆனால் அது ஏற்கனவே முன்னாள் தேர்தல்கள் ஆணைக்குழு தலைவர் மஹிந்த தேசப்பிரிய ஆணித்தரமாக கூறியிருந்தார், அந்த இதயம் சின்னம் எங்களுடைய இதயத்தில் இடம் இருக்கின்றது, ஆனால் இதயம் இதயம் சின்னத்தை ஒருபோதுமே கொடுக்க முடியாது என்ற வகையிலே அவர் கூறினார். ஏற்கனவே அந்த சின்னம் தொடர்பான வரையறைகள் காரணமாக அந்த இதயம் சின்னம் கொடுக்க முடியாது என்ற ஒரு நிலை அவரால் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அந்த வகையிலே சமையல் எரிவாயு சின்னம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இதுவரை காலமும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஐக்கிய தேசிய கட்சியினுடைய யானை சின்னத்திலேயே அவருடைய அரசியல் என்பது இருந்தது. கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு கால அரசியலிலே ஒரு திருப்பு முனையாக அவர் சுயேட்சையாக கிடைக்கின்ற சின்னத்திலே போட்டியிடுகின்ற ஒரு நிலைமை உருவாகி இருக்கின்றது. ஆகவே இப்ப இந்த தேர்தலை பொறுத்தவரையிலே முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்கள் போட்டியிட்டாலும் அதிலே ஒரு ஆறு ஏழு வேட்பாளர்களால் மிக முக்கியமாக கவனம் பெறக்கூடிய நிலைமை இருக்கின்றது.
ம்.
இதுதான் இன்றைய அந்த வேட்புமனுக்கள் தொடர்பான நிலைமை. அதுக்கடுத்த நீங்கள் கேட்டதை போன்று தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பான விடயம், உண்மையிலே அந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை தமிழ் தமிழ் கட்சிகள் போய் அந்த கட்டுப்பாட்டை மீறி அவர்கள் சந்தித்த விடயம் ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதாவது ஒரு அந்த பொது கட்டமைப்புக்குள்ளாகவே ஒரு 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 குழப்பத்தை நெருக்கடியையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. அவர்களிடம் விளக்கம் கூறப்பட்டிருப்பதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது தமிழ் மக்கள் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு, அதாவது வடக்கு கிழக்கிலே இருக்கின்ற எண்பத்தி மூன்று சிவில் அமைப்புகள் இணைந்ததான தமிழ் மக்கள் பொதுச்சபையும் ஏழு தமிழ் தேசிய கட்சிகளும் இணைந்து தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு என்கின்ற ஒரு கட்டமைப்பை உருவாக்கி இருந்தார்கள். அந்த தமிழ் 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 தேசிய பொது கட்டமைப்பு சார்பாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட அழைப்பு எடுத்திருக்கின்றார். அதாவது அந்த பொது கட்டமைப்பில் இருக்கின்ற தனி அதில் ஏழு பிரதிநிதிகள் இருக்கின்றார்கள். அந்த ஏழு பேருக்கும் அவர் அழைப்பு எடுத்திருக்கின்றார். அதே நேரத்திலே கட்சிகளுக்கும் தனித்தனி அழைப்பு எடுத்திருக்கின்றார். அழைப்பு எடுத்த போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவருடைய செயலாளர், அவருடைய ஒரு இணைப்பாளராக அவருடைய சார்பிலே ஜனாதிபதியினுடைய செயலாளர் தொலைபேசி அழைப்பை எடுத்து இப்போது ஜனாதிபதி உங்களை சந்திப்பதற்கு நேரம் ஒதுக்கி இருக்கின்றார், நீங்கள் அந்த சந்திப்பில் பங்கு பெற்ற வேண்டும் என்பார். தமிழ் அந்த சிவில் அமைப்புகளுடைய தரப்பிலே நாங்கள் அறிந்தபோது அவர்கள் இப்போது தாங்கள் பொது வேட்பாளர் தொடர்பான விடயங்களிலே மிக தீவிரமாக இருக்கின்ற காரணத்தினாலும் அடுத்தடுத்த கட்ட வேலைகளிலே தேர்தல் தொடர்பான ஏற்பாடுகளிலே தங்களுக்கு ஒரு அதிக வேலைப்பளு இருக்கின்ற காரணத்தினால் தாங்கள் வர முடியாத, தாங்கள் யாழ்ப்பாணத்திலே இருந்து தேர்தல் பணிகளை பார்க்கின்ற காரணத்தினால் அங்கே வர முடியாத ஒரு நிலைமை இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது அவர்கள் தங்களுடைய முதலிலே ஜனாதிபதியினுடைய அழைப்பை அவர்கள் வரவேற்பதாகவும், அதாவது ஒரு ஜனாதிபதி ஒரு இந்த விடயங்கள் ஒரு சந்திப்பதற்கு அழைத்ததை இட்டு தாங்கள் தனிப்பட்ட ரீதியாக வரவேற்பதாகவும், ஆனால் இப்போதைய சூழ்நிலையிலே தங்களால் வர முடியாது, புரிதொரு தினத்தை குறிப்பிட்டு என்ன காரணத்துக்காக இந்த சந்திப்பு இடம்பெறுகின்றது என்ற நிகழ்ச்சி நிரலுடன் புரிதொரு நேரத்தை இவர்கள் குறிப்பிடுவார்களாக இருந்தால் நாங்கள் சந்திப்பதற்கு தயாராக இருக்கின்றோம் என்ற பதில் சிவில் சமூகங்களை சேர்ந்த அந்த கட்டமைப்பிலே இருக்கின்ற அந்த பிரதிநிதிகளினால் ஜனாதிபதியினுடைய செயலாளருக்கு தெரியப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதே நேரத்தில் கட்சிகளுக்கும் கட்சிகளுக்கும் அவ்வாறு தனிப்பட அழைப்புகள் சென்றிருக்கின்றது.
சிறப்பான பதில்.
ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்டதை போன்று அந்த கட்சிகளுக்கு ஏற்கனவே நிகழ்ச்சி நிரல் இருக்கின்ற அவர்கள் இந்த கூட்டுக்குள் வருகின்ற போதே அவர்கள் அந்த டிலோபுலட் போன்ற கட்சிகள் வெளிப்படையாக கூறியிருக்கின்றார்கள், தாங்கள் அப்படியான ஒரு அழைப்பு வந்தால் தாங்கள் சென்று பேசுவோம் என்ற நிலைப்பாட்டை அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். ஆகவே அவர்கள் ஏற்கனவே அந்த அந்த சந்திப்புக்கான அழைப்பை எதிர்பார்த்திருந்திருக்காங்க. இலவு காத்த கிளியாக இவர்கள் எதிர்பார்த்து காத்திருந்திருக்கின்றார்கள். தங்களுக்கான பேரத்தையும் தங்களுக்கான பெட்டியினுடைய கனதியையும் அதிகப்படுத்துவதற்காகத்தான் இவர்கள் இங்கே தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற அந்த ஏற்பாட்டுக்குள்ளே தங்களையும் தங்களுடைய தலையை அதுக்குள்ளே காட்டியிருக்கின்றார்கள் என்று சொன்னால், சும்மா வெளியே நின்றால் வெளியே நின்றால் இவர்களுக்கான கனதி பருமதி என்பது குறைவாக இருக்கு, பேர தொகை என்பது.
ஆகவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கனுடைய வெற்றியை பாதிக்கக்கூடிய இந்த பொது வேட்பாளர் முன்னெடுப்புக்குள்ளே இவர்களும் நிற்கின்றார்கள் என்று சொன்னால் ஒருவேளை இவர்கள் மனம் மாறி விடுவார்களோ, ஆகவே இன்னும் ரெண்டு பட்டியை கூட கொடுத்து இவர்களை கூட்டிக் கொண்டு வாங்கன்ற அளவுக்கு விஷயம் நடந்திருக்கு.
<laughs>
ஆகவே தெளிவாக பாருங்கள், அவர்கள் ஒரு ஒரு கூட்டுக்குள்ளே உண்மையிலே அந்த ஒரு பொறுப்புடைய ஆட்கள் என்று சொன்னா என்ன செய்ய இருக்க வேண்டும்? நாங்கள் ஒரு பொது கட்டமைப்புக்குள் வந்து விட்டோம், இந்த ஆய்வு நாங்கள் எப்படி இந்த விடயத்தை கையாளுவது என்று ஆலோசித்து முடிவெடுத்திருக்க வேண்டும்.
ஆ. <chuckles> சிறப்பு, சிறப்பு.
ஆனால் இவர்கள் தான் தோண்டித்தனமாக ஒரு பொறுப்ப பொறுப்பற்ற தன்மை தனமாக ஒரு ஆணவத்தோடு அழைப்பு வந்தால் நாங்கள் சென்று சந்திப்போம், நீங்கள் உங்களால் என்ன செய்ய முடியுமோ பார்த்துக் கொள்கின்ற வகையில் தான் இவர்கள் கூறியிருக்கின்றார்கள்.
அதுதான். ம்.
அந்த இடத்திலே வைத்து தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு சார்பாக எடுக்கப்பட்ட முடிவு, நாங்கள் சந்திப்புகளையோ பேச்சுவார்த்தைகளோ நாங்கள் தவிர்க்கவில்லை, ஆனால் அதற்கென்று ஒரு குழு ஒன்று அமைக்கப்பட்டிருக்கின்றது.
அதுதான்.
வேட்பாளர்களாக இருக்கட்டும், இல்லை வேறு எந்த புறசக்திகளாக இருக்கட்டும், யாராவது இந்த தமிழ் பொது வேட்பாளர் விடயம் தொடர்பாக பேசு தமிழ் தரப்போடு பேச முற்பட்டால் இவர்கள்லாம் பேசுவதென்று ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டிருக்கின்றதா. அந்த முடிவு செய்யப்பட்ட குழுவிலே இவர்கள் இல்லை.
ம்.
அப்ப இவர்கள் அந்த ஒரு கூட்டு அந்த அந்த ஒரு அந்த கூட்டு பொறுப்பை மீறி இருக்கின்றார்கள். இது ஒரு அநாகரிகமான செயல்பாடு. ஒரு தமிழ் மக்களுடைய ஒரு தேச நலன் சார்ந்த முன்னெடுப்பிலே எல்லோருமே சேர்ந்து ஒரு பொது இணக்கப்பாட்டின் அடிப்படையில செயல்படுவதற்கு முன் வந்துவிட்டு திடீரென அழைப்பு வந்தவுடன் தங்களுடைய அந்த கட்டுப்பாட்டுகளை மீறி இவர்கள் சென்றிருக்கின்றார்கள் என்று சொன்னால் உண்மையிலே டெலோ, புலட், ஜனநாயக போராளிகள் கட்சி இந்த மூன்று கட்சிகளும் மன்னிக்க முடியாத ஒரு தவறை இழைத்திருக்கின்றார்கள் என்பது அந்த பொது கட்டமைப்பில் இருக்கிற சிவில் தரப்பினருடைய ஆணித்தரமான நிலைப்பாடு.
ம்.
ஆனால் அவர்கள் ஆரம்பத்திலேயே இந்த கூட்டு முயற்சியை குழப்பி விடக்கூடாது என்பதற்காக கடுமையான நிலைப்பாடுகளை எடுக்காது இப்போது அவர்களிடம் விளக்கம் கோரியிருக்கின்ற ஒரு நிலைமைதான் இருக்கின்றது. அவர்கள் அந்த அதற்கு இவர்கள் என்ன பதில் சொல்கின்றார்களோ அந்த பதிலை வைத்து அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்பதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. இதே நேரத்திலே இந்த பொது கட்டமைப்பில் இருக்கின்ற பல சிவில் அமைப்புகள் ஒரு கொந்தளித்து போயிருக்கின்றார்கள். ஏற்கனவே தமிழ் மக்கள் பேரவைப்படியான அதில் இருந்த அரசியல் கட்சிகளுடைய தான் தோணித்தனமான செயல்பாடுகளினால் தான் அந்த தமிழ் மக்களுக்கான அந்த ஒரு பொதுவான கட்டமைப்பும் இன்று நிர்மூலமாக்கப்பட்டு இந்த தமிழர்கள் இப்படியான ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டார்கள். ஆக இப்போது ஒரு நம்பிக்கையோடு உருவாக்கப்பட்டிருக்கின்ற இந்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்பும் இப்படியான ஒரு ஆர்வக்கோளாறுத்தனமாக சுயநலவாத அரசியல் தரப்பினருடைய செயல்பாடுகள் காரணமாக இதுவும் மீண்டும் ஒரு ஏமாற்று நிலைக்கு சென்று விடுமோ என்ற ஒரு அச்சம் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக ஆரம்பத்திலேயே ஏதாவது முளையிலே கிள்ளி எறிய வேண்டும் என்ற வகையிலே உடனடியாக இந்த மூன்று கட்சிகளையும் இந்த பொது கட்டமைப்பிலிருந்து வெளியேற்ற வேண்டும்.
ம்.
அதாவது இந்த கட்டுப்பாட்டை மீறி கொழும்புக்கு சென்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சஜித் பிரேமதாசாவையும் சந்தித்து வந்திருக்கின்ற இந்த கட்சிகளை உடனடியாகவே இந்த பொது கட்டமைப்பிலிருந்து நீக்க வேண்டும் என்ற அழுத்தம் கொடுக்கின்ற வேலைகள் ஆரம்பித்திருப்பதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே நாங்கள் இப்ப நீங்களும் நாங்கள் எதிர்பார்த்ததை போன்று ஒரு வலுவான உண்மையில ஒரு அழுத்தம் கொடுக்கக்கூடிய இந்த அரசியல் தரப்பினர் தவறான பாதையிலே செல்கின்ற போது அவர்களுக்கு கடிவாளம் போடுகின்ற வகையிலும் அவர்கள் தமிழ் மக்களுக்கு விரோதமான முடிவுகளை எடுக்காத வகையிலே ஒரு நெருக்கடிகளை மக்களை என்றால் அவர்கள் கூறுகின்றார்கள், கட்டமை சிவில் சமூக கட்டமைப்பில் இருப்பவர்கள் கூறுகின்றார்கள், இவர்கள் வாக்குக்காக மக்களிடம் தானே வர வேண்டும், அந்த மக்களே இவர்களுக்கு எதிராக இருக்கின்ற ஒரு நிலைமை வருகின்ற போது அவர்கள் திருந்தித்தான் ஆக வேண்டும் என்று. ஆகவே இப்போதைய நிலைமையிலே அவர்களிடம் விளக்கம் கூறப்பட்டிருக்கின்றது. அந்த விளக்கத்தின் அடிப்படையிலே அவர்களை இனி பதிலளிக்கிறதை பொறுத்து இனி அடுத்த கட்டம் இன்னும் மேலும் இந்த கட் ஒரு கட்டுப்பாடுகள் இருக்கப்பட்டு அதை மீறுகின்ற போது உடனடியாகவே அதிலிருந்து வெளியேற்றப்படுவதற்கான ஒரு ஏற்பாடுகள் அதில் வரும் என்று நம்பலாம்.
சிறப்பு. நீங்கள் கூறுகிற விடயங்களை கேட்கும் பொழுது பாருங்கள், அந்த பொது கட்டமைப்பினூடாக எவ்வாறு ஒரு கட்டுப்பாடோடு செயல்பட வேண்டும் என்ற அந்த கொள்கையோடு இருக்கிறார்கள். இவர்களுக்கு நிறைய அழுத்தத்தை கொடுத்து மக்களுக்கு தெரியப்படுத்தினால்தான் இவர்கள் தொடர்ச்சியாக மக்கள் அழுத்தம் கொடுத்து இவர்களை ஒதுக்க வேண்டும் என்பதுதான். இதே நேரத்தில் ஒரே ஒரு சுருக்கமாக நான் விடயம் ஒன்றை கூற விரும்புகிறேன். அதாவது இப்போ பாருங்கள், அரகலய போராட்டம் ஆரம்பித்தது சிங்கள தலைவர்களை நாங்கள் ஏற்க மாட்டோம் என்று கூறித்தான் அந்த போராட்டம் நடந்தது. இங்கே ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம் தமிழ் தரப்புக்கு, அதாவது உங்களுடைய தலைவர்களையே நீங்கள் உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று தான் அந்த போராட்டத்தை நடத்துகிறீர்கள். பொது தமிழ் வேட்பாளர் ஒருவர் இங்கே களத்தில் இறங்கி இருக்கின்றார். சிங்கள வேட்பாளருக்கு உங்களுக்கு போட விருப்பமில்லை என்றால் தமிழ் வேட்பாளருக்கு நீங்கள் வாக்கை அளிக்கலாம் என்று சிங்கள முக்கியமான ஒரு பத்திரிகையில் இந்த விடயத்தை போட்டு ஒரு பெரிய ஒரு முன்பக்கத்தில் கொஞ்சம் பணத்தை கொடுத்தென்றாலும் போடுவார்களாக இருந்தால் சிங்கள மக்களுக்கும் தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பான விடயங்கள் பரவலாக பேசப்பட்டுவிடும். ஏனென்றால் அங்கே மறைத்துத்தான் இதை இந்த விடயங்களை நடத்தி கொண்டிருக்க. இப்போ பாருங்கள், ரணில் விக்ரமசிங்க ஒவ்வொரு பதினாலு பேரோடும் ஒவ்வொருத்தரையும் தனித்தனியாக தொடர்பு கொள்வதற்கு முயற்சி எடுக்கிறார் என்றால் பாருங்கள் எப்படி அவர் இந்த தந்திரமாக பிரித்து வைத்து உடைவுகளை ஏற்படுத்தலாம் என்பதற்காகத்தான் இதை செயல்பட இந்த நிலைமைகள் அங்கே தமிழ் மக்கள் எவ்வாறு இதை பார்க்கிறார்கள் இந்த அரசியல்வாதிகளுடைய சுருக்கமாக கூறுங்கள்.
உண்மையில் நீங்கள் குறிப்பிட்டதை போன்று தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பாக சிங்கள ஊடகங்களிலே இல்லை சிங்கள பகுதிகளிலே தனி சிங்களத்திலே தயாரிக்கப்பட்ட துண்டு பிரசுரங்களை விளம்பரங்களை காட்சிப்படுத்துவதில் எந்த தவறும் இல்லை என்று சொன்னால், இன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழர்களுடைய தாயக பிரதேசத்தில் முக்கியமாக தமிழர்களுடைய ஒரு கலாச்சார தலைநகராக விளங்குகின்ற யாழ்ப்பாணம், இன்று தமிழர்களுடைய தனித்துவ அடையாளமாக விளங்குகின்ற யாழ்ப்பாண நகரத்திலே பார்த்தீர்களானால் அந்த அரகலய போராட்டக்காரருடைய வேட்பாளருடைய விளம்பரங்கள் தாங்கிய பதாதைகள் சுவரொட்டிகள் தமிழிலே அச்சிடப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன. அதே போன்று அநுரகுமார திசாநாயக்கா, ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாசான சகலருடைய விளம்பரங்களும் தமிழர்களுடைய பிரதேசங்களிலே. ஆகவே தமிழர்கள் அவர்கள் சிங்களவர்களாக இருந்து கொண்டு தமிழர்களுடைய வாக்குகளை எதிர்பார்க்கின்ற போது நாங்கள் அதை செய்வதில் எந்த தவறும் இல்லை.
அதுதான்
அதே நேரத்தில் நீங்கள் குறிப்பிட்டதை போன்று தென்னிலங்கையில் இருக்கின்ற தரப்பினர் தமிழ் பொது வேட்பாளர் விவகாரத்தை ஒரு இனவாத கண்ணோட்டத்திலே அதை மக்களிடையே தவறாக கொண்டு செல்கின்றார்கள். ஆகவே நாங்கள் தமிழ் பொது வேட்பாளருக்குரிய ஒரு ஒரு மிக சுருக்கமாக தமிழ் பொது வேட்பாளருடைய அவசியம் என்கின்ற விடயத்தையும் அதற்கான ஒரு ஒரு சுவரொட்டிகளிலே உள்ளடக்கங்களை சிங்கள மொழியிலே கொண்டு வந்து அதே நேரத்தில் நீங்கள் உங்களுடைய ஒரு ஆட்சி முறையை ஆட்சியாளர்களை நிராகரிக்கின்ற ஒரு சந்தர்ப்பத்திலே தமிழர்கள் தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிப்பதன் ஊடாக தமிழர்களையும் இந்த நாட்டினுடைய சக குடிமக்களாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மை உள்ள சிங்கள மக்கள் தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிப்பதன் ஊடாக அதை சிங்கள தேசத்தை ஆள்பவர்களுக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்க முடியும். இத்தனை ஆயிரம் இத்தனை லட்சம் சிங்கள மக்கள் தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரித்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் அவர்கள் தமிழ் மக்களுடைய தனித்துவத்தை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் தமிழ் மக்களுடைய இந்த இலங்கை தீவினுடைய ஆதிகுடிகளான தமிழ் மக்களுடைய தனித்துவத்தை ஏற்றுக்கொள்கின்ற சிங்கள மக்களும் தமிழ் பொது வேட்பாளருக்கு இந்த சங்கு சின்னது ஏனால் அரகலய போராட்டக்காரர்கள் என்ன கூறுகின்றார்கள்? நாங்கள் மாற்றத்தை விரும்புகின்றோம், எல்லோரையுமே ஒருங்கிணைத்து பயணிக்க விரும்புகின்றோம், சகல இனங்களும் எந்தவித பாகுபாடுகளும் இல்லாமல் ஒரு ஒற்றுமையாக இந்த நாட்டை முன்னேற்றுவதற்குரிய ஒரு அரசியல் பொறிமுறையை உருவாக்குவதற்காகத்தான் தாங்கள் அரசியலிலே களமிறங்குகின்றோம் என்றுதான் இந்த அரகலய போராட்டத்தினுடைய வேட்பாளர்கள் அந்த ஏற்பாட்டாளர்கள் அறிவிக்கின்றார்கள்.
அதான்
ஆகவே அவர்களும் தமிழர்களை நோக்கி மாற்றத்தை நோக்கி அறைகூவல் விடுகிறார்கள். ஆகவே நாங்களும் அவர்களை நோக்கி அழைப்பு விட முடியும். தமிழ் மக்களுடைய தனித்துவத்தை ஏற்றுக்கொள்கின்ற சிங்கள மக்கள் இந்த தமிழ் பொது வேட்பாளருக்கு உங்களுடைய வாக்குகளை செலுத்துங்கள் என்று அது அது மா அது மாற்றத்தை ஏற்படுத்தும்.
கரெக்டா
ஏற்கனவே தமிழ் மக்களிடையே வாக்குகளை பிளவுபடுத்தி விடுவார்கள் என்கின்ற அச்சத்தின் காரணமாகத்தான் தமிழ் மக்களுடைய வாக்கு பிரிவின் காரணமாக யாருடைய வெற்றி பாதிக்கப்படுமோ அவர்களும் அவர்களை ஆட்சி பீடமேற்ற துடிக்கின்ற புறசக்திகளும் மிகப்பெரிய தந்திரங்களையும் தலையீடுகளையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். தமிழ் மக்களை கடந்து சிங்கள மக்களிடம் இவர்கள் வாக்குகளை கோர முற்படுகின்றார்கள் என்றால் அங்கே மிகப்பெரிய ஒரு கலக்கம் ஏற்பட்டுவிடும் தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பாக. ஆகவே தமிழ் பொது வேட்பாளருடைய கனதியை முக்கியத்துவத்தை இன்னும் அதிகப்படுத்த வேண்டுமாக இருந்தால் நீங்கள் குறிப்பிட்டதை போன்று நாங்கள் சிங்கள மொழியிலே சிங்கள மக்களிடமும் இதற்கான, என்னால் இது ஒட்டுமொத்த இலங்கைக்கும், ஆனால் இப்ப இதே நேரத்திலே அந்த சிலர் புலம்பெயர் தேசத்தில் இருந்தோடு நாங்கள் சிங்கள மக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒருவரை வேட்பாளராக நிறுத்தி ஏன் நாங்கள் ஜனாதிபதியாக வந்துடக்கூடாது நப்பாசையின் அடிப்படையில் இந்த விடயம் அல்ல.
இல்லை, அதான்
ஒரு வாக்காக இருந்தாலும் பத்து வாக்காக இருந்தாலும் அது சிங்கள மக்களுடைய வாக்கு விழுமாக இருந்தால் இந்த சீமான் முப்பத்தி ஐந்து லட்சம் வாக்குகளை பெற்றுக்கொண்டாலும் இந்த கோடிக்கணக்கிலே அதிமுக திமுக வாக்குகளை பெறுகின்ற போது முப்பத்தஞ்சு லட்சம் வாக்குகளோடு எந்தவித வெற்றி பெருமானத்தையும் அவர்கள் பெறாவிட்டாலும் லஞ்சம் இல்லாமல் ஊழல் இல்லாமல் ஓட்டுக்கு பணம் கொடுக்காமல் வேறு எந்த அன்பளிப்புகளையும் வழங்காமல் அவர்கள் நேர்மையாக பெற்றுக்கொண்ட வாக்குகள் என்ற ஒரு மதிப்பீடு இருக்கின்றது. அதே போன்று பத்து வாக்கு தன்னும் சிங்கள மக்களிடமிருந்து தமிழ் பொது வேட்பாளருக்கு கிடைக்குமாக இருந்தால் அந்த பத்து சிங்கள மக்களும் தமிழர்களுடைய தனித்துவத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்ற விடயத்தை நாங்கள் எண்ணிக்கை அடிப்படையிலே நாங்கள் வெளிப்படுத்த ஒரு சந்தர்ப்பமாகத்தான் இதை கருத வேண்டுமே தவிர சிங்கள மக்களை நாங்கள் திருப்திப்படுத்தி நாங்கள் இலங்கையை ஆண்டு விடலாம் என்று இதை யாருமே தப்பாக கருதிவிடக்கூடாது.
அது உண்மை. சிறப்பு சிறப்பு இராமயூதரன்.
நிச்சயமாக இந்த இதில் சுருக்கமாக அந்த மிக முக்கிய ஒரு விடயம், அதை நாங்கள் வருகின்ற சனிக்கிழமை பார்ப்போம். நீதியரசர் சி வி விக்னேஸ்வரன் அவர்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கிவிட்டதாக ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தவிசாளர் ஒரு பொய்யான ஒரு புரளியை கிளப்பிவிட்டு ஏனைய கட்சிகளிடம் அவர்கள் ஆதரவை கோர முற்பட்ட விடயம் எல்லாம் இப்போது அம்பலமாகி இருக்கின்றது. ஆகவே அவர்கள் எப்படி தமிழர்களை பிரித்து கையாளுகின்றார்கள், ஒருவரிடம் ஒருவரை பற்றி தவறாக கூறி அவர்கள் எப்படி காரியம் சாதிக்க முற்படுகின்றார்கள் என்ற விடயங்களையும் நாங்கள் நிச்சயமாக சனிக்கிழமை பார்ப்போம். என்றால் அந்த விடயம் மிக முக்கியமான விடயம். அது மிக ஒரு அதில் தமிழர்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் நிறைய இருக்கின்றது. அந்த விடயம் தொடர்பாக பார்ப்போம். நிச்சயமாக உறவுகள் காலங்கள் இருக்கின்றது. கிடைக்கின்ற ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் நாங்கள் தமிழர்களுடைய பண் பண்டை தமிழர்களுடைய ஒரு அடையாளமாக நாதமாக இருக்கின்றது சங்கு. அந்த சங்கநாதம் ஒலிப்பதென்பது தமிழர்களுடைய உரிமை முழக்கமாகவும் தமிழர்களுடைய உரிமை குரலாகவும் தான் அந்த சங்கநாதம் என்பது ஒலித்து கொண்டிருக்கின்றது, ஒலித்த ஒலித்தது. ஆகவே இந்த ஜனாதிபதி தேர்தலிலும் தமிழ் மக்களுடைய உரிமை குரலாக வடக்கு கிழக்கிலே தமிழர்களுடைய ஒரு தனித்துவத்தையும் இறையாண்மையையும் தமிழ் மக்களுடைய ஒரு சுயநிர்ணயத்தையும் நாங்கள் இடித்துரைக்கக்கூடிய வகையிலே எங்களுடைய வாக்களிப்பு என்பது தமிழ் மக்களுடைய ஒரு சங்கநாதமாக சிங்கள பேரினவாத தரப்பினருக்கும் அவர்களுக்கு பின்னால் இருக்கின்ற தமிழர்களுடைய நீதியை மறுத்து தமிழர்களை மீண்டும் ஒரு அதலபாலத்துக்கு தள்ளுகின்ற ஒரு முனைப்போடு செயல்படுகின்ற சர்வதேச சக்திகளுக்கும் அந்த சங்கநாதம் ஒரு எச்சரிக்கை ஒளியாக ஒலிக்கின்ற வகையிலே நாங்கள் ஒரு தேசமாக திரண்டு அந்த சங்கு சின்னத்திலே வாக்களிப்பது என்பது அது தமிழர்களுடைய உரிமை முழக்கமாகத்தான் இருக்கும். அந்த வகையிலே நம்பிக்கையோடு அந்த தமிழ் பொது வேட்பாளர் தமிழ் பொது வேட்பாளருக்கான சின்னத்தை, இது எமது சின்னம், தமிழ் பொது வேட்பாளருடைய சின்னம் இல்லை, எமது சின்னம் சங்கு சின்னம் என்கின்ற அந்த எண்ணத்தோடு பிப்ரவரி செப்டம்பர் இருபத்தோராம் தேதி வாக்களிக்க செல்வதற்கு அணியமாகுங்கள் என்பதை இந்த இடத்திலே நாங்கள் மிகவும் வினயமாக கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி என முன் சனிக்கிழமை இணைவோம்.
சங்கே முழங்கு. நன்றி இராமயூதரன், வணக்கம்.